ranipet மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் அரப்பாக்கம் அன்னை மீரா தொழில்நுட்பவியல் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் கல்விக்கடன் முகாம் நடைபெற்றது. இதில் அறுபத்தி மூன்று மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கடன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு அறுபத்தி மூன்று மாணவ மாணவிகளுக்கும் மூன்று கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கல்வி கடனுதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, திமுக அரசு பொறுப்பேற்ற முதல் கடந்த நான்கரை ஆண்டுகளில் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் வாயிலாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி பயின்று வரும் ஏராளமான மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் பெற்று பலனடைந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், முன்னோடி வங்கி மேலாளர் ஸ்ரீராம்ஜி குமார், கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் ராமதாஸ், செயலாளர் தாமோதிரன், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் ஆனந்தன், வட்டாட்சியர், அனைத்து வங்கியாளர்கள் மற்றும் அலுவலர்கள், அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.